நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கீறு போட்டு போட்டுக்கோங்க. அது கூடவே பத்து பற்கள் பூண்டு, நாலு பச்சை மிளகு, பத்து பற்கள் சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட ஒன்று முழுசாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா அதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம சோயா பீன்ஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை மட்டும் தனியாக எடுத்து தண்ணி புளிய வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து நல்ல சூடு ஆற வச்சிடலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், இது கிரேவிக்கு நமக்கு தேவைப்படும். இப்போ இது மேலே உள்ள தக்காளி தோலை நம்ம உரித்து எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைக்கணும். இப்போ மின்மேக்கர் நல்லா ஆறிருச்சு. இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து அதை நம்ம தனியாக அரைச்சி வச்சிடலாம். அது நம்ம கிரேவி செய்யும்போது எடுத்துக்கலாம். இதை ஓரமாக வச்சாச்சு. இப்போ அரைச்ச மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ஒரு கொத்தளவு கருகப்பிள்ளை, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த தண்ணி நமக்கு மீல் மேக்கரில் இருந்த தண்ணியே நமக்கு சரியான அளவாக இருக்கும். இது கொஞ்சம் நம்ம தண்ணியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு நம்ம சேர்த்துக்கலாம். கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு. இப்போ இது மாதிரி தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆயில் விட்டாச்சு. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இது ஒவ்வொன்றா போட்டு எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துடலாம். இது சும்மாவே சாப்பிட்லாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. இது பொரிச்சிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் சும்மா வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்று கூட மிஞ்சாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நான் பொரித்து எடுத்துட்டேன், ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு அஞ்சு பற்கள் பூண்டை நல்லா நச்சிட்டு போட்டுக்கலாம். இதுக்கு இஞ்சி போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சதை இது கூட ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது போல் நல்லா கலந்து கொடுங்க. நார்மலான ஹீட்டில் வச்சுக்கோங்க, அடுப்பை ஹையில் வைக்காதீங்க. இப்போ ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர் அவிச்சு வச்ச தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணியை இது கூட சேர்த்து நல்லா இது போல் கிண்டி கொடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரும். இப்போ நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ பொரித்து வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கறிக்குழம்பு மீன் குழம்பு கோலா உருண்டை குழம்பு வச்ச மாதிரியே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை அப்படியே நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இப்போ இதை நம்ம மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான சப்பாத்தி முதல் சாதம் வரை சாப்பிடக்கூடிய ரெசிபிஸ் நமக்கு ரெடி ஆயிருச்சு கிரேவி. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு நம்ம பரிமாறலாங்க.